Subscribe to my channel.
இல்லை, இதில் முக்கியமாக இந்த வழக்கில் வந்துட்டு காவல்துறையுடைய ஒத்துழைப்பு வந்து குற்றவாளிகளுக்கு இருக்குது. குற்றவாளிகளை பொறுத்தவரையில் காவல்துறையோட சப்போர்ட்டோட தான் இங்கே வந்து நகர பகுதிகளில் அலையிறாங்க. ஆனால் இந்த காவல்துறை வந்து அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டேங்குது. ஆனால் இதே இது ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர் வந்து ஆயுதத்தை எடுத்தாலோ இல்லைன்னா வேறு வன்முறையில் ஈடுபட்டாலோ அவர்களுடைய கையையும் காலையும் உடைக்கிற இந்த காவல்துறை அதே இது ஆதிக்க சமூகத்தின் மீது வந்து அதே அந்த கை காலை உடைக்கிற வேலைகளை பார்க்க மாட்டேங்குது. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய காவல்துறை மந்திரியாக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இதில் வந்து எந்தவித இதுவரை எந்த நடவடிக்கை தென் மாவட்டங்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில் இவங்க 3 ஆண்டுகள் ஆட்சி நிறைவேறிருக்கு. இந்த 3 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 300 படுகொலைகள் தென் மாவட்டம் முழுவதும் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் இதுவரை இங்கே இருக்கக்கூடிய அரசு எந்தவித குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய அவருடைய கையில் இருக்கக்கூடிய காவல்துறை இதுவரை எந்த வேலையும் செய்யலை. காவல்துறை இன்றைக்கு கூலிப்படையோட காசு வாங்கி திங்கக்கூடிய ஒரு வேலையாக தான் திருநெல்வேலி மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டங்களில், தென்காசி மாவட்டங்களில், இந்த மாவட்டங்களில் காவல்துறை வந்து கூலிப்படையோட காசு வாங்கி திங்கக்கூடிய ஒரு காவல்துறையாக தான் இங்கே இருக்குது. இதுவரை செயல்படாத காவல்துறையாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த இன்சிடென்ட்ல 15 பேர் உள்ள இருக்காங்கன்னு சொல்லி காவல்துறை சொல்லுது. ஆனால் இதுவரை அவர்களுடைய வீடையோ இல்லைன்னா அவர்களே 2 நாட்களை கடந்துட்டு 2 நாட்களை கடந்தும் இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. அப்படிங்கும்போது நம்ம நினைக்கும் போது இதில் பின்புலமாக காவல்துறை முழுக்க முழுக்க செயல்படுது. காவல்துறை கைது செய்யாமல் அவர்களை சரண்டர் பண்ணக்கூடிய வேலைகளை தான் செய்யுது. இதே இது பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் செய்திருந்தால் இன்னைக்கு என்கவுண்டர் செஞ்சிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த காவல்துறை வந்து பின்புலமா ஒவ்வொரு சாதியினுடைய இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக ஆதிக்க சாதியை சார்ந்தவர்கள் வந்து காவல்துறையில் இருக்கிறாங்க. அந்த காவல்துறையில் இருக்கிறவங்க வந்து முழுமையாக அவர்களுடைய சாதியை சார்ந்த கூலிப்படைகளுக்கு தான் முழுமையாக குரல் கொடுக்குறாங்க. இங்கே இருக்கக்கூடிய கமிஷனர் எந்த வேலையும் பார்க்காத ஒரு கமிஷனராக தான் இருக்காங்க. கமிஷனர் லிமிட்டுக்குள்ள அது கமிஷனர் ஆபீஸ்க்கு பின்னாடி இந்த இன்சிடென்ட் நடக்குது. இந்த இன்சிடென்ட்டை பற்றி பேசுறதுக்கே எல்லாருமே தயங்குறாங்க. அதே போல் டிசியும் 2 டிசிக்கள் இருக்காங்க. இவ்வளோ பெரிய காவல்துறை படம் மிகுந்த இந்த பகுதியில் வந்து இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் கொலை நடக்குது அப்படின்னா அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய காவல்துறையாக தான் இருக்குது. காவல்துறையுடைய எண்ணிக்கை வந்து மாநகர பகுதியில் குறைவாக இருக்குது. ஆகவே இங்கே இருக்கக்கூடிய அரசு ஒன்று பதவி விலகணும். இந்த கொலையை வந்து தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய கொலை, இந்த கொலை வந்து கடைசி கொலையாக இருக்கணும்.